Germany நாட்டின் நகரங்கள் எங்கும் நடமாடும் மலிவு விற்பனை நிலையங்கள் அமைத்து வாடிக்கையாளர்களை கவர்ந்து வரும் நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை. உங்கள் விருப்பத்துக்குரிய சாரிகள் எழுபது வீதம் வரையான விலை கழிவு, சுடிதார்கள் லெகங்கார் முப்பது வீதம் முதல் ஐம்பது வீதம் வரை விலை கழிவு. எப்பொழுதும் buy two get one free. Mulheim March பதினைந்தாம் தேதி காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை. அரிய சந்தர்ப்பத்தை தவறவிடாதீர்கள். நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை. எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு முதலில் எமது நன்றி. இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி. இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எந்த உறவுகளை வணக்கம்.
மனைவி மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட கணவருக்கு சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது.
தனது மனைவி மீது துப்பாக்கிச்சூடு நடாத்திய ஹாகன் என்ற நகரைச் சேர்ந்த ஒரு நபருக்கு மாவட்ட நீதிமன்றமானது ஆயுட்கால சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது கடந்த ஆண்டு ஹாகன் நகரத்தில் ஒரு தனது மனைவியானவர் சிகை அலங்காரம் செய்கின்ற நிலையத்தில் வேலை செய்திருந்த பொழுது அந்த வேலைத்தளத்தில் வேலை செய்கின்ற மற்றொரு நபருடன் தொடர்பை ஏற்படுத்தினார் என்ற குற்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவரது கணவரானவர் தனது மனைவி மீது துப்பாக்கிச் சூடை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் பின்னர் இந்த கணவரானவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டு பின்னர் நீதிமன்ற விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார். தற்பொழுது மாவட்ட நீதிமன்றமானது இவர் குற்றவாளி என்று இனங்காண்டு இனங்கண்ட நிலையில் இவருக்கு ஆயுட்கால சிறை தண்டனையை விதித்து தீர்ப்பு வழங்கியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
Germany நாட்டில் புதிய அதிபராகுவார் என எதிர்பார்க்கப்பட்ட மேர்ஸுக்கு இப்பொழுது மக்கள் செல்வாக்கு குறைவடைந்து வருகின்றது.
ஜெர்மன் நாட்டின் புதிய அதிபராக தெரிவு செய்யப்படலாம் என்ற நிலையில் இருக்கின்ற ஃபிரெடரிக் மெர்ஸ் என்று சொல்லப்படுகின்ற சிடியு கட்சியினுடைய தலைவராக உள்ளவரும் மற்றும் சிடியு கட்சியினுடைய அதிபர் வேட்பாளர்கள் முதன்மை வேட்பாளராக போட்டியிடுவருமான இவருக்கு மக்களிடையே செல்வாக்கு குறைந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இவர் இந்த நாட்டினுடைய அதிபராக தெரிவு செய்யப்பட்டால் இவர் நல்ல ஒரு அதிபராக இருப்பார் என்று மிகவும் குறைந்த அளவு மக்களே தமது கருத்தை தெரிவித்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக போர்சான் சொல்லப்படுகின்ற கருத்து கணிப்பு அமைப்பானது மேற்கொண்ட கருத்து கணிப்பில் ஐம்பத்தி ரெண்டு சதவீதமான ஜெர்மானிகள் ஜெர்மானியர்கள் ஃபிரெடரிக் மேர்ஸ் அவர்கள் சிறந்த ஒரு அதிபராக இருக்க மாட்டார் என்ற கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். இதே வேளையில் முப்பத்தி எட்டு சதவீதமான ஜெர்மனியர்கள் இந்த ஃபிரெடரிக் மேர்ஸ் என்பவர் ஒரு சிறந்த அதிபராக இருப்பார் என்ற தமது கருத்தையும் தெரிவித்திருக்கின்றார்கள். பத்து சதவீதமானவர்கள் எவ்விதமான கருத்தையும் தெரிவிக்கவில்லை என்றதும் குறிப்பிடத்தக்கதாகும். குறிப்பாக சிடியு சிஎஸ்சி கட்சியினிடையே ஃபிரெடரிக் மேர்ஸ் அவர்கள் சிறந்த அதிபராக இருப்பார் என்று எழுபத்தி நாலு சதவீதமான கட்சி ஆதரவாளர்களோ அன்று உறுப்பினர்கள் கருத்தை தெரிவித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது எவ்வாறாக இருந்தாலும் போர்சான் சொல்லப்படுகின்ற இந்த கருத்து கணிப்பு அமைப்பானது மேற்கொண்ட கருத்து கணிப்பில் தற்பொழுது மீண்டும் ஒரு தேர்தல் நடைபெற்றால் ஊனியோன் என்று சொல்லப்படுகின்ற சிடியு சிஎஸ்சி கட்சிக்கு இருபத்தி எட்டு சதவீதமான மக்களும், ஏஎஃப்டி என்று சொல்லப்படுகின்ற அதி தீவிரவாத வலதுசாரி கட்சிக்கு இருபத்தி இரண்டு சதவீதமான மக்களும், எஸ்பிடி என்று சொல்லப்படுகின்ற சமூக ஜனநாயக கட்சிக்கு பதினைந்து சதவீதமான மக்களும், பசுமை கட்சிக்கு பதினோரு சதவீதமான மக்களும் மற்றும் பிஎஸ்டபிள்யூ என்று சொல்லப்படுகின்ற இடதுசாரி கட்சிக்கு மூன்று சதவீதமான மக்களும், லிங்க்ஸ் என்று சொல்லப்படுகின்ற முற்று முழுதான இடதுசாரி கட்சிக்கு பதினோரு சதவீதமான மக்களும், எஃப்டிபி என்று சொல்லப்படுகின்ற லிபரல் டெமோக்ரஸி கட்சிக்கு நான்கு சதவீதமான மக்களுமே வாக்களிப்பார்கள் என்று தெரிய வந்திருக்கின்றது.
Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட். Germany நாட்டில் நடைபெற்ற தேர்தலை தொடர்ந்து இப்பொழுது கூட்டு அரசாங்கம் அமைப்பது தொடர்பாக தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன.
Germany யில் கூட்டு அரசாங்கம் ஒன்று அமைப்பதற்கு எஸ்பிடி மற்றும் சிடியு சிஎஸ்சி கட்சியானது பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்ற வேளையில் பேர்கெல்ட் என்று சொல்லப்படுகின்ற சமூக உதவி பணத்திற்கு என்ன நடைபெறும் என்று ஒரு கேள்வி எழுந்திருக்கின்றது. குறிப்பாக ஃபிரெடரிக் மேர்ஸ் அவர்கள் பேர்கெல்ட் என்று சொல்லப்படுகின்ற சொற்பதத்தை நீக்கி குருன் சிகரம் என்று சொல்லப்படுகின்ற அடிப்படை தேவைகளை நிவர்த்தி செய்வதற்கான சமூக உதவி பணம் என்ற பதத்தை பயன்படுத்த உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது எவ்வாறாக இருந்தாலும் சமூக உதவி திணைக்களமானது சமூக உதவி பணத்தை பெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒருவருக்கு வேலைக்கு செல்லுமாறு வேண்டி அவர் வேலைக்கு செல்லாமல் விட்டால் அதிஉச்ச தொகையாக முப்பது சதவீதமான பணத்தை சமூக உதவி திணைக்களமானது இவருக்கு வழங்காமல் விடலாம். அதாவது சமூக உதவி பணத்தில் வாழுகின்றவர்களுக்கு இவ்வாறு செய்யக்கூடிய நிலை இருக்கின்றது. குறிப்பாக Germany யின் உச்ச நீதிமன்றம் கூட சமூக உதவி திணைக்களமானது முப்பது சதவீதத்துக்கு மேற்பட்ட தொகையை சமூக உதவி பணத்தை பெறுகின்றவருக்கு வழங்காமல் விட முடியாது என்று முடி முடிவெடுத்திருக்கின்றது. இந்த நிலையில் சிடியு கட்சியுடைய தலைவரான ஃபிரெடரிக் மேட்சும் எதிர்காலத்தில் இந்த நாட்டினுடைய அதிபராக வரக்கூடியவருமான ஃபிரெடரிக் மேட்ஸ் அவர்கள் இவ்வாறு சமூக உதவி திணைக்களத்தினால் சமூக வேலைக்கு செல்லுமாறு பணிக்கப்படுகின்ற ஒரு நபர் வேலைக்கு செல்லாமல் விட்டால் முற்று முழுதாக சமூக உதவி தன பணத்தை இல்லாமல் செய்ய வேண்டும் என்ற கருத்தை பிரதிபலித்து வருகின்றார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதில் எஸ்பிடி கட்சியினுடைய நிலைப்பாடு எவ்வாறு இருப்பது இருக்கும் என்று இதுவரை தெரியவில்லை என்றும் பத்திரிகைகளில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
Germany நாட்டில் நிராகரிக்கப்பட்ட அகதிகள் நாட்டை விட்டு திருப்பி அனுப்பப்படுவார்கள் இது தொடர்பான யோசனைகள் இப்பொழுது மிக தீவிரமாக முன்வைக்கப்பட்டு வருகின்றன.
Germany யில் நிராகரிக்கப்பட்ட அகதிகளை நாடு கடத்துவது சம்பந்தமாகவும் மேலும் குடியேற்றவாதிகளுடைய எண்ணிக்கையை குறைப்பது விடயமாகவும் கூட்டு அரசாங்கம் ஒன்று அமைப்பதற்கு உரிய கட்சிகளுடைய பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகின்ற வேளையில் நேற்று முன்தினம் ஐரோப்பா பாராளுமன்றத்தில் அகதிகள் விடயத்தில் புதியதொரு நிலைப்பாடு எடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு வந்து அகதி விண்ணப்பம் மேற்கொண்டு இந்த அகதி விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டவர்களில் ஐந்து சதவீதமானவர்களே அவர்களது சொந்த நாடுகளுக்கு திருப்பி அனுப்பப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் கடைசி மூன்று மாதங்களில் மொத்தமாக ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் இவ்வாறாக இவ்வாறான நிராகரிக்கப்பட்ட அகதிகளை சொந்த நாடுகளுக்கு திருப்பி அனுப்பக்கூடிய நிலை இருந்ததாகவும், என்றாலும் கூட இவர்களில் இருபத்தி ஏழாயிரத்தி எண்ணூறு அகதிகளே நாட்டை விட்டு திருப்பி அனுப்பப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இவ்வாறு நிராகரிக்கப்பட்ட அகதிகளை எடுக்கும் பொழுது சிறிய நாட்டவர்களில் நாற்பது விதமான அகதிகள் நாட்டை விட்டு கடத்த வேண்டிய சூழ்நிலை உள்ளதாகவும், குறிப்பாக ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளிலிருந்து இவ்வாறு நாடு கடத்தக்கூடிய நிலையில் உள்ளதாகவும், இரண்டாவது இடத்தில் ஆப்கானிஸ்தான் நாட்டவர்கள் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணத்தினால் தற்பொழுது ஐரோப்பிய பாராளுமன்றத்தில் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் உள்ள அகதிகள் நிராகரிக்கப்பட்ட நிலையில் அவர்களை நாடு கடத்துவதற்கு ஐரோப்பாவிற்கு வெளி நாடுகளில் கூட அகதிகளை நாடு கடத்துவதற்கு ஏதுவான முறையில் தடுப்பு முகாம் ஒன்றை அமைப்பதற்கு இணக்கப்பாடு ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான இணக்கப்பாடு ஏற்கனவே நடைமுறையில் உள்ளதா, ஐரோப்பாவுடைய சட்டத்திற்கு இது பொருந்துமா என்ற விவாதப் பொருள் எழுந்து எழுந்திருந்த நிலையில் தற்பொழுது இப்பொழுது புதிய ஒரு இணக்கப்பாடு ஏற்பட்டிருக்கின்றது. எது எவ்வாறாக இருந்தாலும் ஜெர்மன் நாட்டில் கூட கூட்டு அரசாங்கம் ஒன்று அமைப்பதற்காக எஸ்பிடி சிடியு கட்சியானது பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்ற நிலையில் குடியேற்றம் என்ற விடயமானது மிகவும் முக்கியமான விடயமாக இரண்டு தரப்பினர்களையும் பேச்சுவார்த்தையில் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட். இனி உலகச் செய்திகள்.
இன்றைய தினம் சவுதி அரேபியாவின் தலைநகரமான ஜிட்டாவில் ஜெட்டாவில் உக்ரைன் நாட்டுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே பேச்சுவார்த்தை ஒன்று நடைபெற்றிருந்தது. இந்த பேச்சுவார்த்தையில் உக்ரைனானது தற்காலிகமான போர் நிறுத்த ஒப்பந்தம் ஒன்றை ரஷ்யாவுடன் மேற்கொள்வதற்கு தயாராக உள்ளதாக தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக இந்த போர் நிறுத்தமானது முப்பது நாட்களுக்கு அமலில் இருக்கும் என்றும் கடல் மற்றும் தரவழி தாக்குதல்கள் நடைபெற மாட்டாதென்று ரஷ்யாவானது உத்தரவாதம் அளிக்க வேண்டும் என்றும் கூறப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பேச்சுவார்த்தைக்கு பின்னர் அமெரிக்காவானது கடந்த வாரம் உக்ரைனுக்கு வழங்குகின்ற இராணுவ உதவி மற்றும் உளவு தகவல்களை இடைநிறுத்தி வைப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. தற்பொழுது இந்த பேச்சுவார்த்தையில் உக்ரைன் நாட்டு அதிபர் அதிக கவனம் செலுத்தி வருகின்ற காரணத்தினால் அமெரிக்காவானது மீண்டும் இராணுவ உதவியை உக்ரைனுக்கு வழங்க உள்ளதாகவும் மீண்டும் இடைநிறுத்தி வைக்கப்பட்ட உளவு தகவல் பரிமாற்றத்தை மீண்டும் மேற்கொள்ளப் போவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது எவ்வாறாக இருந்தாலும் உக்ரைன் நாட்டின் அரசு படையினரால் ரஷ்யாவின் அரசு உட்பிரதேசத்தில் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்ட குர்ஸ்க் பிரதேசத்தின் மீது ரஷ்யாவானது மூர்க்கத்தனமான தாக்குதல் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தாக்குதலின் பொழுது நூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவை ரஷ்யாவானது தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததாகவும் இன்றைய தினம் உக்ரைனுடைய விமானப்படையினர் ஆளில்லா விமானங்களை கொண்டு மாஸ்கோவின் தலைநகரம் மீது பாரிய தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. நூற்றுக்கும் மேற்பட்ட ஆளில்லா விமானங்கள் இந்த தாக்குதலை மேற்கொண்டதாகவும் மூன்று வருடமாக நடைபெற்று வருகின்ற போரில் இவ்வகையான ஒரு ஆளில்லா விமான தாக்குதல் மாஸ்கோவில் நடைபெற்றிருக்கவில்லை என்றும் அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் இன்று எட்டப்பட்ட பேச்சுவார்த்தையில் பேச்சுவார்த்தையுடைய முக்கிய அம்சங்களை ரஷ்யாவானது ஏற்றுக்கொள்ளும் என்று தான் நினைப்பதாக அமெரிக்காவின் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கருத்து வெளியிட்டதுடன் வெகு விரைவில் தான் ரஷ்யாவுடைய அதிபர் பூட்டினுடன் பேச்சுவார்த்தை ஒன்றில் ஈடுபட போவதாகவும் கூறியிருக்கின்றார். கடந்த வாரம் உக்ரைன் அதிபர் செலன்சிக்கும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கும் வெள்ளை மாளிகை நடைபெற்ற சில கலந்துரையாடல்களின் பொழுது கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு இடைவெளியில் உக்ரைன் நாட்டு ஜனாதிபதி செலன்ஸ்கி அவர்கள் அந்த பேச்சுவார்த்தையை விட்டு விலகியிருந்தார். பின்னர் செலன்ஸ்கி அவர்கள் எழுத்து மூலமான முறையில் டொனால்ட் ட்ரம்பிடம் மன்னிப்பு கேட்டதாக தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கையின் புதிய நீதியரசர்களாக மூன்று பேர் நியமிக்கப்பட்டுள்ளதாக இலங்கையிலிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அதாவது மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு ஜனாதிபதி நீதிமன்றத்துக்கான நீதியரசர்களாக மூன்று பேர் ஜனாதிபதி செயலகத்தில் இலங்கையுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னர் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதில் தமிழர் ஒருவர் உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கதாம். அதாவது இலங்கையின் யாழ் பாணத்தை பிறப்பிடமாக கொண்ட பிரேமசங்கர் அவர்களும் மற்றும் கே பிரியந்தா பெர்னாண்டோ மற்றும் W K S U Premachandra என்று சொல்லப்படுகின்ற இரண்டு நீதி நீதிபதிகளும் மேல் முறையீட்டு நீதிமன்றத்தின் நீதியரசர்களாக நியமிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ்.
நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
நெதர்லாந்து வாழ் மக்களே, உங்களை வரவேற்கின்றார்கள் நியோரா நிறுவனத்தினர். மார்ச் பதினாறாம் தேதி காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நெதர்லாந்து முருகன் ஆலய மண்டபத்தில் நடைபெறுகின்றது. சாரிகள் அனைத்தும் எழுபது வீதம் வரை விலைக்கழிவு. சுடிதார் லெகங்கா முப்பது வீதம் முதல் ஐம்பது வீதம் வரை விலைக்கழிவு. எப்பொழுதும் buy two get one free. நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை.